Welcome to recipes in my way. மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழைக்காலத்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சுலபமாக ஒரு Evening snacks தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது, அரை டீஸ்பூன் மிளகை இடித்து வச்சிருக்க இதையும் போட்டுக்கலாம். 5-6 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலை, அதே அளவுக்கு நறுக்கின கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து ஒரு 10-15 செகண்ட் கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு 1 கப் ரவை எடுத்திருக்க, இதை போட்டுக்கலாம். இதை போடும்போது தூவின மாதிரி போடணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆயிரும். ரவையை போட்ட பிறகு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். இந்த மாதிரி உப்புமா பதத்துக்கு வந்த பிறகு இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறின பிறகு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். ரவையே தெரியாத அளவுக்கு நல்லா பிசையணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்ச பிறகு ஒரு எலுமிச்சை அளவுக்கு உருண்டை பண்ணிக்கலாம். உருட்டின இந்த மாவை லேசாக அழுத்தி வடை மாதிரி தட்டிக்கலாம். நடுவில் விரல் அழுத்தி ஓட்டை போட்டுக்கலாம். இதே மாதிரி நான் மீதி இருக்கிற எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் அதிகப்படியான தீயில காய வச்சுருக்கேன். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி 4ஓ 5ஓ போட்டுக்கலாம். நான் 4 மட்டும் போடுறேன். போட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 4-5 தரம் திருப்பி விடணும். உளுந்து வடை மாதிரி செவந்து வர்றதுக்கு ஒரு 5-6 நிமிஷம் பிடிக்கும். செவக்கிற அளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். உளுந்து வடை மாதிரியே உளுந்தே இல்லாமல் ரவையில் செஞ்ச இந்த கிறிஸ்பியான ரவை வடையை தேங்காய் சட்னியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மழைக்காலத்துக்கு தகுந்த மாதிரி அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த ரவா வடையை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.